சுவாமி விவேகானந்தர் இளைஞர் சக்தி இயக்கம் நடத்தும் நமது தேசம் புண்ணிய தேசம் என்ற இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியின் முப்பதாவது மாத கூட்டத்தில் உங்களை எல்லோரையும் சந்திப்பதில் பெருமை கொள்கிறேன். கடந்த ஆண்டு நான் ஒரு புத்தகம் எழுதியிருந்தேன், சம்பிரதாயங்களில் சயின்ஸ் என்ற ஒரு புத்தகம். தினமலர் இதில் இந்த புத்தகத்தை வெளியிட்டது. அதனால தான் இப்படி ஒரு தலைப்பு, சம்பிரதாயங்களில் சயின்ஸ். அதாவது அதை ரைமிங்காக வச்சுருந்தோம். நாம் பின்பற்றக்கூடிய பழக்க வழக்கங்களில் இருக்கக்கூடிய அறிவியல் பின்னணி என்ன என்பதுதான் இன்றைக்கான தலைப்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு பெரிய காரண காரிய தொடர்பு இருக்கிறதுங்கிறத நான் ஒவ்வொரு முறையும் உணர்வேன். இங்கெல்லாம் நான் மாணவர்கள்ட்டே பேசி பழக்கப்பட்டவன், நிறைய மாணவர்கள்ட்ட தான் பேசியிருக்கோம், தலைமை ஆசிரியர் பொறுப்பில் இருக்கிறதுனால. அப்படி தான் நான் நம்பி இங்கே வந்துட்டேன். சரி, இங்கேயும் மாணவர்கள் தான் இருப்பாங்க அப்படின்னு நினச்சி வந்துட்டேன். அங்கேயும் மாணவர்கள் தான், அந்த நம்பிக்கையில் தான் நான் அவங்க முன்னாடி நிற்கிறேன்.
ஜி வந்து இங்க ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்துல இருந்ததாகவும், அதற்காக சில செயல்பாடுகள் செஞ்சதாகவும், சில காரணங்களால அது முடியாம போயிடுச்சு, மாணவர்களுக்கு கல்வி போதிக்கக்கூடிய அந்த கனவு முடியல அப்படின்னாங்க. ஆனா நீங்க பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா மாணவர்களுக்கு மட்டும்தான் பாடம் கற்பித்திருக்க முடியும். அதை தாண்டி ஒரு பெரிய ஏஜ் குரூப்புக்கு நம்மளால நம்மளுடைய விஷயத்தை கொண்டு போய் சேர்த்திருக்க முடியாது. ஆனா பெரியவங்களுக்கெல்லாம் வயதில் பெரிய, அனுபவத்தில் பெரிய, படிப்பில் பெரியவர்களுக்கெல்லாம் கல்வி போதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பா இது அமைஞ்சிருக்குங்கிறது உண்மையிலேயே சந்தோஷமான விஷயம். முப்பதாவது நிகழ்ச்சின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே நீங்க குரு பூர்ணிமா முப்பத்து முக்கோடி தேவர்களின் அருள் இங்க நிறைஞ்சிருக்கிறதா நான் உணர்றேன். ஏன்னா அந்த வைப்ரேஷன் இங்க என்னால உணர முடிஞ்சது. நாம பின்பற்றக்கூடிய பழக்க வழக்கங்கள் முதல்ல பூக்கள்ல இருந்து ஆரம்பிக்கலாம். பூக்கள் இங்க நிறைய அலங்கரிச்சிருக்கிறாங்க. பூக்கள் சூடுவதன் பயன் என்ன? என்ன கேள்வி பதில் மாதிரிலாம் இருக்காது, நிறைய அனுபவங்கள் தான். நாங்க கல்லூரியில படிக்கிறப்ப தமிழாசிரியர் ரொம்ப அழகா பாடம் நடத்துவாரு. புறநானூறு அகநானூறு பத்தி நடத்திக்கிட்டு இருக்கப்ப ரொம்ப அழகா விஷயங்கள் உதாரணங்கள் போகும். அதுல ஒரு முறை செங்காந்தல் மலரை பத்தி சொல்லிட்டு இருந்தார். செங்காந்தல் மலர் வந்து பெண்களுடைய விரலுக்கு ஒப்பிட்டார். பெண்கள் விரல் மாதிரி இருக்கும்.
செங்காந்தல் மலர்னா சில மலர்கள் சொல்றாங்க. அது பெண்களோட விரல் மாதிரி இருக்கணும்னா நாங்க இப்ப காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லையா, எங்களுக்கு ஒரு உடனே ஒரு கியூரியாசிட்டி, சரி அந்த மலரை பார்க்கணும். நாங்க கும்பகோணம் திருவாரூர் கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கிறோம், செங்காந்தல் மலரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொண்ணூத்தி அஞ்சு தொண்ணூத்தாறு இன்னொரு நண்பரும் சேர்ந்து பிளான் பண்ணோம். அப்ப விருதுநகர் மாவட்டத்துல ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்துல செண்பகத்தோப்புக்கு போனா நீங்க பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. முந்நூறு கிலோமீட்டர் டிராவல் பண்ணணும். அப்ப இருந்து ஆர்வம், எவ்வளவு தூரம் வேணாலும் போயிடலாம் அப்படிங்கிறது தான். நாங்க நண்பரை பிடிச்சி, ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் ஒருத்தரை பிடிச்சி அவர் மூலமா நாங்க செண்பகத்தோப்பு போயிட்டோம். விடிய காலைல போயிட்டோம். ஒரு பத்து மணிக்கு தான் செண்பகத்தோப்புலாம் திறப்பாங்க, நீங்க அப்பதான் பார்க்க முடியும்னாரு. ஒரு வனக்காவலர் உதவியோட நாங்க போயிட்டோம். சரி, நாங்க போனங்கிறதுக்கு அத்தாட்சியா சில மலர்களை மட்டும் பறிச்சு வச்சுக்கிட்டோம். பதினோரு மணி ஆயிடுச்சு, நல்லா வெயில் ஆரம்பிச்சிருச்சு.
கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கணும்னா பக்கத்தில் ஒரு சின்ன மலை, மலையெல்லாம் கிடையாது, குன்று அது கூட சொல்ல முடியாது, சில உயரமான ஒரு பகுதி. அங்கே மேலே ஒரு மரம் இருந்தது, அந்த மரம் நிழல், அங்கே போய் உட்காரலான்னு நானும் நண்பரும் அங்கே போயிட்டோம். என்னோட ஸ்டூடெண்ட் தான் அவனும் போயிட்டோம். மேலே போய் உட்காந்தோம். எங்களை பார்த்து ஒரு பெரியவர் வந்தார். அங்கே எங்களை நோக்கி வர்றார். கையில் ஒரு மஞ்சள் பை வச்சுருக்கிறாரு. எங்ககிட்ட வந்தார். எதுவுமே பேசல, வந்து பக்கத்தில் உட்காந்துட்டார். கையில் மஞ்சள் பை வச்சுருக்கார். மஞ்சள் பையில் ஏதோ ஒரு பொருள்லாம் வச்சுருந்தார். எங்களை பார்த்ததுக்கப்புறம் கையில் கீழே கிடந்த ஒரு ரோடு போகிற ஜல்லி, அது கருங்கல் சொல்கிறேன்ல, கருங்கல் ஜல்லி, அதை ரோடு போடுற கல், அதை எடுத்து கையில் அதை எடுத்துட்டார். எடுத்தோன்னே எங்களை பயம் வந்துருச்சு, என்ன கல்லெல்லாம் எடுக்கிறாருன்னு சொல்லிட்டு கல்லை எங்ககிட்ட கொடுத்துட்டார். பயம் போயிடுச்சு, பரவாயில்ல, கல் நம்மக்கிட்ட தான் இருக்குது. அப்புறம் என்ன பண்ணாருங்க, அந்த தன்னுடைய மஞ்சள் பையிலேருந்து சில வேர்கள் எடுத்தார். வேர்களை எடுத்து வேரில் நல்லா கசக்கி தன்னுடைய கையாலே கசக்கி எங்கள் கையில இருந்து அந்த கருங்கல் அந்த சின்ன ஜல்லிக்கல் மேலே புழிஞ்சு விட்டார். ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எங்கள் கையை அது மேலே வச்சு ப்ரெஸ் பண்ணாருங்க. அந்த கல் அப்படியே பவுடராக போயிடுச்சு. மந்திரம்லாம் கிடையாது. அப்புறம் தான் அவர் பேச ஆரம்பித்தார். இந்த வேர்லேருந்து வரக்கூடிய சாருக்கு இந்த கல்லை கரைக்கக்கூடிய சக்தி இருக்கிறது. கல்லை கரைக்கக்கூடிய அந்த அமிலத்தன்மை இந்த வேருக்கு வேர்லேருந்து வரக்கூடிய சாருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு மலர்கள் இதே குழாயில் இருக்கக்கூடிய அடைப்பை சரி செஞ்சிரும். இந்த மலரை எடுத்து நீங்கள் சாதாரணமாக சட்டப்பையில் வச்சுருந்தா போதும், அந்த மலர் வந்து அதோடைய மலர் வாசத்தினால அதோடைய அமிலத்தன்மை காரணமாக உடம்புல ரத்த குழாயில் இருக்கக்கூடிய அடைப்பை சரி செஞ்சிரும். இதை என்ன பண்ண, அடுத்தது அதிர்ச்சியான ஒரு தகவல் என்னன்னா, வெளிநாட்டுக்காரெல்லாம் நான் பிஹெச்டி பண்ண போகிறேன், பழங்குடியின மக்கள் ஆய்வு பண்ண போகிறேன், எம்ஃபில் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து இவங்க கிட்ட மக்கள்கிட்ட இந்த செய்தியெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி அவன் எடுத்துகிட்டு போய் பேட்டன் ரைட் வாங்கி அவன் மருந்து கண்டுபிடிச்சிடறான். நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் மாணவர்களாகி நீங்கள் அடுத்த தலைமுறை கொண்டு போங்க. இங்கே மருந்துகள் இருக்கிறது. இந்த செண்பகத்தோப்பு மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா செடிகளுமே ஏதோ ஒரு வகையில் மூலிகை. இந்த மலர்களை சூடிக்கொள்றதுனால இரத்த குழாயில் அடைப்பு ஏற்படாது. ஆண்களும் பாக்கெட்டில் வச்சுக்கலாம். தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூத்தாறு நடந்ததுனால அந்த தொடர்பு விட்டு என்ன மலர்னு சொன்னதெல்லாம் டைரியில் நோட் பண்ணதும் தொலைஞ்சிருச்சு. ஆனால் செண்பகத்தோப்புல அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மலர் இருக்குது. சாதாரண மலர்களை சூடிக்கொள்வதன் மூலமாகவே, வாசமற்ற மலர்களை சூடிக்கொண்டாலும் கூட அதில் இருக்கக்கூடிய தன்மை காற்றுல பரவி இரத்த குழாயில் இருக்கக்கூடிய அடைப்பை தடுத்துரும். பைபாஸ் சர்ஜரியில் போய் நம்ம நம்ம அந்த வெயினை கட் பண்ணிட்டு பிளாஸ்டிக் போடுறாங்க, அது தேவையில்லை. ஒரு பைபாஸ் சர்ஜரிக்கு பத்து லட்சம் ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. நான் மாணவர்கள்ட்ட சொல்கிறது இன்னைக்கு நாங்கள் அந்த சம்பவத்தை ரீகால் பண்ணி சொல்லுவேன். நீங்கள் டாக்டருக்கு படிக்கணும்னா முதல்ல செண்பகத்தோப்பு போங்க. செண்பகத்தோப்புல போய் அங்கே இருக்கிற மலர்களுடைய ரகசியத்தை தெரிஞ்சுக்கங்க, மலருடைய சக்தியை தெரிஞ்சுக்கங்க, அதோடைய மருத்துவ குணத்தை தெரிஞ்சுக்கங்க, அதில் மருந்து தயாரிங்க. அந்த மருந்தை நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இதய குழாயில் அடைப்பு ஏற்படாது, பைபாஸ் சர்ஜரி நீங்கள் பண்ண வேணாம், இந்த மருந்தை சாப்பிட்டா போதும்னு சொன்னால் பத்து ரூபாய்க்கு ஒரு மூலிகை டப்பான்னு சித்த மருத்துவ கடையில் வச்சா யாரும் வாங்க போகிறது கிடையாது. பைபாஸ் சர்ஜரிக்கு பத்து ரூபாய் மருந்து சரியா படுமான்னு கேட்பாங்க. நீ அந்த மருந்து கிடைக்காதுன்னு ஒரு செயற்கையாக ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணு. நீ தப்பு பண்ணல, அந்த மருந்து அஞ்சு லட்ச ரூபா ஏற்கனவே ரிசர்வ் பண்ணி வச்சாதான் கிடைக்கும். அப்படி சொன்னாதான் அந்த மக்களுக்கு அந்த ம அந்த மருந்து மேலே மதிப்பே வரும். அந்த பூக்களோட சக்தியை நீ தெரிஞ்சுக்க. இன்னைக்கு நாங்கள் டீச் பண்ணிட்டு இருக்கிறோம் மாணவர்களுக்கு. அப்போ பூக்கள் சூடிக்கொள்வது என்பது அழகுக்காக கிடையாது, அது மருத்துவ குணம், மருத்துவத்திற்காக தான். எந்த மலர் சூடிக்கொண்டாலும் இன்னைக்கு வர டேலியாலாம் வச்சுட்டா பிரயோஜனம் கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் நம்ம இந்த பாரதத்தில் இருக்கக்கூடிய அந்த மலர்களை சூடிக்கொள்வதனால அழகுக்காக கிடையாது. நிறைய பள்ளிகளில் இன்னைக்கு அதை தடுக்கிறாங்க, பூக்கள் வச்சுட்டு வராத. ஒரு கரஸ்பாண்டன்ட் கண்ணுக்கு நேராக சொல்றாரு, it's looks hard அப்படிங்கிறார். பூக்கள் வச்சிருக்கிறது ஒரு ஹார்டாக இருக்கணும். பூக்கள் வச்சுட்டு வராங்க, பூக்கள் பெண்கள் குழந்தைங்க பூ வச்சுட்டு போறது ஹார்டாக தெரியுதுங்கிறாங்க. நம்ம அந்த கலாச்சாரத்தை கலாச்சாரத்தெல்லாம் விட்டுருங்க. நாம எதுக்காக பூக்கள் சூடணுங்கிற பின்னணி தெரியாம அவருக்கு நம்ம அதை சொல்லிக் கொடுத்தோம். அந்த கரஸ்பாண்டன்ட்டுக்கு இதை சொல்லிக் கொடுத்தோம்னு வச்சுங்களேன், அவரே மறுநாள் அந்த லேடியே மறுநாள் நிறைய பூ வச்சுட்டு வந்துருவாங்க. நம்ம சொல்லாததுனால, கரஸ்பாண்டன்ட்டுக்கு தெரியாததுனால, அவங்க வேற இது சாராத தன்மையில் இருக்கிறதுனால பூக்களுடைய தன்மை தெரியாம பூக்களை வச்சுட்டு வராதிங்க அப்படின்னு சொல்றாங்க. பொண்ணுக்கு பொட்டு வைக்கக்கூடாது. பொட்டு வைங்க, பொட்டுல சாதாரண அழகுக்காக மறுபடியும் வைக்கிறது கிடையாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாம் அப்படியே ஒரு ஊசி எடுத்து ஊசியை வந்து குங்குமத்தில் வச்சு அந்த இதை வச்சு பொட்டு வச்சுட்டு போகிறாங்க. ஏன்ப்பா பொட்டு வச்சிருக்கேன் சார், ஏன்ப்பா பொட்டு, நான் ஸ்டூடெண்ட்டை கேட்பேன், எங்கப்பா பொட்டு வச்சிருக்கேன், ஏன் பொட்டு வச்சுட்டு வரலன்னா, சார் வச்சிருக்கேன் சார், நல்லா பாருங்க சார். நான் அப்புறம் கண்ணாடி பொட்டு பார்க்குறது, எங்கே வச்சிருக்கப்பா பொட்டு, ஓ வச்சிருக்கியா, நல்லா கொஞ்சம் பெருசாக வைங்க. சந்தனம் வைக்கிறது வந்து சந்தனம் விபூதி பூசுறதுக்கெல்லாம் அவங்க சொல்லியிருப்பாங்க. நெ நம்ம டாக்டர்கிட்ட ஜுரம்னு போனோம்னு வச்சுங்களேன், காய்ச்சல்னு போயணும்னா ஒரு நெத்தி பொட்டில் தான் வச்சு பார்ப்பாங்க. இப்போ நெத்தி சுடுது உடம்புக்கு, எப்படி ஒரு வாகனத்துக்கு ரேடியேட்டரோ அதை மாதிரி உடம்போட சூடு நெத்தியில தான் தெரியும். நெத்தியில சூடுனா தெரியும். நெத்தியில இருக்கிற அந்த அந்த ரேடியேட்டர் மூலமா உடம்புல குளிர்ச்சியை உருவாக்குறதுக்கு தான் நெத்தியில வச்சு சூடு வச்சு பார்க்கறது, நெத்தியில சந்தனம் வைக்கிறது, குங்குமம் வைக்கிறது அப்படிதான். அது மூலமான வைப்ரேஷன் வந்து உடம்புல அந்த உணர்ச்சி நரம்புகளை கட்டுப்படுத்தி கோபப்படுறதை கட்டுப்படுத்துது. விபூதி பூசுறதுக்கு நிறைய இடங்கள் சொல்றாங்க. இந்த மணிக்கட்டில் பூசணும், இங்கே பூசணும், முன்னாடி பூசணும், தோலில் பூசுவாங்க, இடுப்புல பூசுவாங்க, உச்சந்தலையில பூசணும்பாங்க. எல்லா இடத்துக்கும் வலிமை கொடுக்குறது விபூதி பூசுறது. வந்து நல்லா பட்டையை போட்டு வச்சுட்டா அதை கிண்டல் பண்றாங்க. கிண்டல் பண்ணி நம்ம உடனே எங்கள் பையன் மாறிடுறான், என்னப்பா இப்படிலாம் பூ பூசிட்டு போறதா? நீ போய் சொல்லணும் முதல்ல.
நான் பசங்கள்ட்ட சொல்றது என்னன்னா, சார் இப்படி பூசிட்டு வந்தேன், குட்டிச்சவரில் என்ன வெள்ளச்சாயம் அடிச்ச மாதிரி இன்னொரு வாத்தியார் சொல்லியிருக்காருங்க. எங்கள் ஸ்கூல்லேயே என்ன என்ன இப்படி செவுத்துல சாயம் அடிச்ச மாதிரி சுண்ணாம்பு அடிச்ச மாதிரி பூசிட்டு வந்திருக்காங்க. அந்த விளக்கத்தை அந்த வாத்தியாருக்கு முதல்ல சொல்லிக் கொடுக்கணும். இங்கே மணிக்கட்டில் பூசுறதுனால என்ன பயன், நெத்தியில பூசுறதுனால என்ன பயன், விபூதி பூசுறதுனால எப்படி அது உள்ளார கோர்த்திருக்கக்கூடிய நீரை உறிஞ்சுகிறது, அது மூலமா சளி கோக்காம பயன்படுதுங்கிறத விஷயத்த சொன்னா அவர் மறுநாள் விபூதி பூசிட்டு வர்றாரு. பையன் என்ன பண்றான்னா வாத்தியாருக்கு பயந்துக்கிட்டு மறுநாள் சின்னதாக விபூதி பூசிட்டு வந்துடுறான். சந்தனம் பூசுறது சொன்ன இல்லைங்களா, நெற்றி பொட்டின் வழியே தான் அவ்வளவு நரம்புகளும் செல்கிறது. ரேடியேட்டர்னு சொன்ன இல்லைங்களா, எல்லாமே சயின்ஸ். நம்ம வந்து A plus B whole square மாதிரி இதெல்லாம் ப்ரூவ் பண்ண முடியாது. இன்னொன்று அறிவியல் என்ன சொல்லுவாங்கன்னா, வினை படு பொருட்கள் ப்ளஸ் is equal to வினை விளை பொருட்கள்மா. ரெண்டு ஹைட்ரஜன் ஒரு ஆக்சிஜன் சேர்ந்துன்னா நீர் உருவாகணும், ஹெச் டூங்கிற மூலக்கூறு. அப்படிதான் இந்த சயின்ஸ் இருக்குது.
ஏமா விபூதி பூசணும்னா அதெல்லாம் கேட்கக்கூடாது. சொன்னா சாமி குத்தம். ஏன்னா நமக்கு தெரியாது, விளக்கம் தெரியல. விளக்கம் தெரியாததுனால அப்படி சொல்லிட்டதுனால குழந்தைங்களுக்கு அந்த விளக்கம் இது மூட நம்பிக்கைன்னு பேர் வந்துருச்சு. ஆனா அறிவியல் விளக்கத்தை கொடுக்கணும் நம்ம. ஏன் நெத்தியில தான் அந்த சூடு வெளியிடுதுன்னா நெத்தி வழியாக அத்தனை நரம்புகளும் சொல்கிறதா சயின்ஸ் சொல்றது. சயின்ஸ் சொல்றதுதான், இன்னும் ஆண் வெறுமனே புராணம் சொல்வது கிடையாது. பஞ்சாங்கமும் பெரிய அறிவியல் தான். அந்த நெத்தி வழியா சொல்றதுனாலதான் நாம நெத்தியில சந்தனம் பூசிக்கிறது, குங்குமம் பூசிக்கிறது, விபூதியை தண்ணியில குழச்சி பூச சொல்லுவாங்க. இந்த குளிர்ச்சி ஏற்படுத்தும், அதுக்கப்புறம் அது படிஞ்சு அதுக்கப்புறம் உள்ளால நீர் எடுக்கும்னு சொல்லுவாங்க. கால் காலில் கொலுசு போடுறது, கால் கொலுசு கால் கொலுசு போறதே கிடையாது, கிராமத்து பிள்ளை மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. வெளியில வெளியில தான் கொலுசு போடணும். கொஞ்சம் காசு அதிகமா இருக்கா தங்கத்துல கொலுசு வாங்கி போடக்கூடாது. வெள்ளி கொலுசு தான் குளிர்ச்சியை உண்டாக்கும். அது கணுக்காலில் பட்டு குளிர்ச்சி ஏற்படுத்தும். தங்க நகையை விட வெள்ளி நகை தான் அதுக்கு உகந்தது. குளிர்ச்சி ஏற்படுத்துறது இல்லாம அதுவும் உணர்வு நரம்புகளை கட்டுப்படுத்துகிறது. பெண்கள் கோவப்படாம தடுக்குது. ஏன் சார் அப்புறம் ஆண்களுக்கு ஒரு கொலுசு போட்டு ஆண்களும் கோவப்படாம இருக்கலாம்ல, ஆண்கள் மட்டும் கோவப்படலாமா, நீங்க ஆணாதிக்கமா பேசுறீங்கன்னா பெண்கள் கோவப்பட்டா என்ன நிகழுங்கிறது தெரியும். ஆண்கள் கோவப்பட்டு கொஞ்ச நேரத்துல மறுபடியும் சமரசம் ஆயிடுவாங்க. பெண்களுடைய கோபம் மதுரையை எரிச்ச மாதிரி எங்க பார்த்தாலும் எரிச்சு. அதனாலதான் பெண்களுக்கு நகைச்சுவை மட்டும் கிடையாதுங்க. உண்மையிலேயே பெண்களுடைய அந்த ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் கோவப்பட முடியுமா? எவ்வளவு பொறுமைசாலிகளா இருக்கிறாங்க. நான் மட்டும் காலைல கிளம்பி வந்துட்டேன், எங்கேயோ போறீங்க எங்கேயோ வரீங்கன்னு வீட்டுல கேக்குறாங்களா, போங்க நல்லா பேசிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. இல்ல கோவப்படலாம் இல்லையா, யார் பாக்குற குழந்தை யார் பாக்குறதுலாம். அந்த கோபத்தை கட்டுப்படுத்துவது கொலுசு. அதனால ஒய்ஃபுக்கு ரெண்டு மூணு கொலுசு வாங்கி வச்சிருக்கேன், போட்டுக்க, நிறைய மாத்தி மாத்தி போட்டுக்க. போட்டுக்கிறதுனாலதான் கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்தலாம். போறப்போ ஒரு கொலுசோட போயிட்டு வச்சுங்களேன், பரவாயில்ல, அவர் போயிட்டு வந்தாலும் ஒரு கொலுசோட வந்துருவாரு. நம்பிக்கை ஏற்படுத்தல. அந்த சயின்ஸும் சொல்லியிருக்கோம், குழந்தைங்களுக்கு கொலுசு போடுறோம். இது கிராமத்து நடனம் ஆடுற மாதிரி வந்திருக்குது. நீங்க சொல்லணும் கொலுசோட போலன்னா உங்க குழந்தைங்களுக்கு சொல்லி அனுப்புங்க. உங்க குழந்தை போய் பக்கத்துல இருக்க குழந்தைக்கு சொல்லணும். அப்பதான் அவங்க மாறுவாங்க. அவங்க கொலுசு போடலைங்கிறதுக்காக நம்ம குழந்தை கொலுசு போட விடக்கூடாது. அவங்க நம்மகிட்ட ஆர்கியூ பண்றாங்க. கொலுசு போடாதவர்கள் நம்ம குழந்தைகிட்ட மாத்துறாங்க, நீ மாத்தா இது என்ன நல்லா இல்ல, நாட்டியம் ஆட போற கிராமத்துக்கு கேள் மாதிரி இருக்குது அப்படிலாம் சொல்றாங்க. அப்ப நம்ம குழந்தைங்க வீட்டுல வந்து கொலுசு போடுறது இல்ல. ஆனா நீங்க அந்த சயின்ஸை சொல்லி அனுப்புங்க. வளையல் அணிவது மிக முக்கியமானது. வளையல் அணிவது கிடையாதுங்க. நீங்க வளையலையும் கழட்டியாச்சு. அது டிசைனா இல்லை, ஸ்மார்ட் வாட்ச் கட்டிக்கிறாங்க பசங்க, ஒரு கையில ஏதோ ஒன்று கட்டுங்க, வளையல் போடணும். வளையல் போடுறது இந்த உராய்வு ஏற்படுறதுனால இந்த நரம்பு மூலமா ரத்த ஓட்டம் சீராக இருக்கிறது. கையில மட்டும் கிடையாது, உடம்பு முழுக்க உடம்பு முழுக்க ரத்த ஓட்டம் சீராக இருக்கிறது. இந்த வளையல் வந்து அது அக்குபஞ்சர் சிகிச்சை எல்லாம் இன்னைக்கு சொல்றோம், நமக்கு தெரிஞ்சிருக்கும்.
இவர் எந்த வளையல்லாம் சொல்லி வெள்ளியில் வாங்க தங்கத்தில் வாங்கலாம் சொல்லல. அது வேற சாமியார் வந்து தங்க வளையல் வாங்கிட்டு ஓடுறாருன்னு பேர் வந்துடும். உங்களுக்கு என்ன வளையல் பிடிக்கும் வாங்கிட்டு வாங்கன்ட்டார். வளையல் வாங்கிட்டு வந்து சொன்னேன், இவர் ஏதோ ஒரு மந்திரம் சொன்னார், அந்த வளையலை போட சொல்லிட்டார். ஆறு மாதம் கழிச்சு அந்த அம்மா வந்தாங்க. தஞ்சாவூரில் நடந்ததுங்க. தஞ்சாவூரில் டாக்டர் இருக்கார் கோவிந்தராஜன், பட்டுக்கோட்டையில் சித்த மருத்துவர். நீங்கள் பார்க்கலாம். ஏதோ நான் கதை மட்டும் சொல்லக்கூடாது, ஃபேக்டாக சொன்னேன் எல்லாத்தையுமே. ஆறு மாதம் கழிச்சு அந்த அம்மா வந்துட்டாங்க. சாமி நீங்கள் சொன்ன மாதிரி கேட்டேன், கை வலியெல்லாம் போயிடுச்சு. திரும்ப அந்த கை வலி வந்தால் என்ன பண்ணுறேன்னு தெரியல, அதனால நீங்கள் மந்திரம் சொல்லுங்கள், நானே வீட்டில் சொல்லிக்கிறேன். நாங்கள் ஒரு மந்திரமும் சொல்லலாமாண்ணா, வளையல் போட்டதுனால உங்களுக்கு கை வலி குறைஞ்சி போச்சு. வளையல் தொடர்ந்து போடுங்க, வளையல் வந்து அதில் கையில் பட்டுக்கிட்டே இருக்கணும், வளையலை கழட்டாதீங்க, வளையல் போடுங்கன்னு. இன்னைக்கு இருக்காருங்க கோவிந்தராஜ் சித்த மருத்துவ டாக்டர், பட்டுக்கோட்டையில் இருக்கார். யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க. வளையல் போடுறதுனால உடல் முழுவதும் சீரான ரத்த ஓட்டங்கிறது கர்ப்பிணி பெண்களுக்கு மன சந்தோஷம். அதனால தான் வளையல் வச்சாங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு மன சந்தோஷம் அந்த வளையலில் கொடுக்கக்கூடிய. இன்னைக்கு ஃபாரின்ல வச்சுருக்காங்க. ஃபாரின்ல கர்ப்பிணி பெண்களுக்கு கிளாஸ் எடுக்கிறாங்க. வயிற்றில் இருக்கிற குழந்தைகளுக்கு இது கேட்குமா, அதனால கிளாஸ் எடுத்து நல்ல வைப்ரேஷன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஃபாரின்ல அதை கிளாஸாக நடத்துறாங்க. அதுக்கு போய் அட்மிஷன் போட்டு உட்காந்துருக்காங்க. நம்ம கிட்ட இருந்தது இல்லைங்க. நம்ம வளையலை நீ விழான்னு வச்சு மிகச்சிறப்பாக நடத்தணும். கருவிலேயே திருவுடைய குழந்தைகள்னு சொல்லுவாங்க. அதனால தான் பெண்கள் கர்ப்ப காலத்தில் நல்ல கதைகளை கேட்கணும்னு சொல்லுவாங்க, நல்ல விஷயங்களை கேட்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம புராணத்தில் அருமையான சம்பவம் இருக்குது. அந்த கிருஷ்ண பரமாத்மா வந்து தன்னுடைய தங்கையை பார்க்கறது பார்க்கறதுக்காக போறார், சுபத்திரையை பார்க்கறதுக்காக போறாரு. அர்ஜுனுடைய மனைவி அர்ஜுனுடைய மனைவி வந்து சுபத்திரை கருவுற்று இருக்கிறார். அப்போ வந்து தங்கையை பார்ப்பதற்காக கிருஷ்ண பரமாத்மா வர்றார். தங்கச்சி எப்படி இருக்காங்கன்னு பார்க்கறதுக்காக தங்கச்சி வீட்டுக்கு வர்றாரு. தங்கச்சிக்கிட்ட நிறைய கதை பேசுறார். சுபத்திரைக்கிட்ட கிருஷ்ண பரமாத்மா உட்காந்து நிறைய கதை சொல்லிட்டு இருக்காரு. கதை சொல்லிட்டு இருக்க பார்த்தீங்கன்னா நிறைய அந்த போர் போர் வியூகம், எதிராளி வச்சிருக்க வியூகத்தை எப்படி தடுக்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் கதை போகுது. இந்த கதையை கேட்டுட்டே இருக்கிறாங்க. சுபத்திரை என்ன பண்றாங்கன்னா கிருஷ்ணர் மடியில படுத்து தூங்கிடுறாங்க. இது தெரியாம ஒரு கதையை சொல்லிக்கிட்டே இருக்கிறார். இந்த கதை முழுவதும் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை கேட்கிறது. கிருஷ்ண பரமாத்மா சொன்ன அத்தனை கதையும் வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த குழந்தை கேட்டு, அந்த குழந்தை தான் யாருங்க உங்களுக்கு தெரியும், அபிமன்யுவா பிறக்கிறார். மிகப்பெரிய போர் வீரனா திகழ்ந்தவன். வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் போகும் அப்படிங்கிறது மிகப்பெரிய அறிவியல். அதனால தான் அந்த அந்த குழந்தைக்கு நல்ல வைப்ரேஷன், நல்ல இசையை கேட்கணும்னு தான் வளையலின் விழா வச்சோம். ஏழாவது மாசத்துல நடத்துறது நல்லது. ஒன்பதாவது மாதம் சில சமயம் போகிறப்ப சிக்கலாயிடுது, டேட் தவறி போய் முன்னாடியே குழந்தை போடுற அந்த விஷயம் நடந்துருது. அதனால ஏழாவது மாசத்துல நடத்தி அந்த வளையல் வந்து அது கண்டிச்சுலாம் போடலாம் சொல்கிறாங்க. அதுக்காக அணியப்பட்டது கிடையாது. அது நல்ல இசையை அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை கேட்கணும்.
அப்படிங்கிறதுக்காக தான் வளையல் அணிவிழா நடத்த நடத்துனாங்க. கர்ப்பிணி பெண்கள் முக்கியமாக வளையல் அணியிறது நல்லது. அனைத்து பெண்களுமே வளையல் அணியக்கூடிய பழக்கம் வரணும். இந்த கதையும் சொல்லுங்கள். யாராச்சும் கேட்டால் வளையெல்லாம் போட்டு வராதுன்னு சொன்னால் வெறும் கையோட வராங்க, பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி இருக்கு குழந்தைங்க. எங்கள் பள்ளியில் மாற்றிருக்கோம், நீங்கள் மாற்றுறீங்களா? நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி மாற்றுறோம், இந்த பழக்கத்தெல்லாம் மாற்றுறோம். வளையல் கண்டிப்பாக போட்டுட்டு வரணும்னு சொல்கிறோம். வளையலை கழட்டி வச்சிடுறது, ஒரு கையில் வாட்ச் கட்டிட்டு ஸ்மார்ட் வாட்ச் கட்டிட்டு அதுக்கு ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஸ்ட்ரைப்லாம் வந்துருச்சு, அதை கட்டிக்கிட்டு அதெல்லாம் மாற்றி சயின்ஸு சொன்னோம்னா அது டைட்டாக வாட்ச் கட்டுறதுனால ரத்த ஓட்டம் நின்று போயிடுங்க, ஆபத்து. அது தெரிஞ்சுங்க. நல்லா பிரேஸ்லெட் போடுறதோ அதெல்லாம் ஆபத்தாக ஆபத்தான விஷயமா போயிடுது. அடுத்த ஒரு விஷயம் இன்னும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு. ஒரு பெரிய விஷயம், கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம். அப்போ நம்ம போகிற ஊரில் கோயில் கட்டணுமான்னா கட்டலாம், நீங்களே கோயில் கட்டிருக்கலாம். ஏன் கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்? ரெண்டு மூணு விஷயம் அதோட தொடர்புடைய விஷயம். இதோட தொடர்புடைய இன்னொரு விஷயம், இடி மின்னல் வந்து தலைச்சம்பிள்ளைக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? மூத்த பிள்ளைக்கு இடி இடி மின்னல் ஆகாதுன்னு சொல்லுவாங்க, பெரிய பிள்ளைக்கு. அது ஒரு படத்தில் நகைச்சுவையாக அதை கிண்டல் அடிப்பார் நடிகர் விவேக், மறைந்த நடிகர் விவேக். அவர் அவர் நிறைய ஆன்மீக விஷயங்களை குறை சொன்னார். அவரை பற்றி குறை சொல்கிறதுக்கான கிடையாது, ஒரு சம்பவத்துக்காக சொல்கிறேன். அந்த இடிக்கு எப்படி தலைச்சம்புள்ளைன்னு நேரடியாக தெரியுமா? அது எப்படா தலைச்சம்புள்ளைன்னு தெரியும்? அது எப்படி கரெக்டாக நேராக மின்னல் வந்து தலைச்சம்புள்ளையே தாக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பார். எல்லாரும் கைத்தட்டி சிரிச்சாங்க. விவேக் வந்து ஒரு பெரிய சின்ன கலைவாணர்லாம் பாராட்டினாங்க. மின்னல் வந்து ஒரு பெரிய சயின்ஸ், அதை வானிலை தொழிற்சாலைன்னு சொல்கிறோம். இடி மின்னல் தோன்றுவது வானிலை தொழிற்சாலைன்னு சயின்ஸ் சொல்கிறாங்க. இடி தோன்றும், மின்னல் தோன்றும், மழை எல்லாம் சேர்ந்து உருவாகக்கூடியது. திடீர்னு மின்னல் வெட்டுறப்ப அந்த மின்னல் என்ன பண்ணால் மின்சாரம், மின்சாரம் பூமியை நோக்கி பாயும். பூமியை நோக்கி பாயிறப்ப எது உயரமாக இருக்கோ அதை தான் முதல்ல போய் தொடும். மரத்தை கீழே நிற்காதீங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா மரம் உயரமாக இருந்துச்சுன்னா மரத்து மேலே பட்டு மரத்து மேலே படுற கரண்ட் நம்ம மேலே பட்டுரும். இடி இடிக்கிறப்ப செல்போன் பேசாதீங்கன்னு சொல்கிறோம். மொட்டை மாடியில் நின்று கண்டிப்பாக பேசக்கூடாதும்பாங்க. மதுரையில் அது மாதிரி நடந்திருக்கு. பையன் மொட்டை மாடியில் நின்று இடி மின்னல் இருப்ப பேசி அங்கேயே ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அவனுக்கு. உயரமான பிளேஸ்ல அதுக்கு மேலே நின்று மொட்டை மாடியில் நின்று செல்போன் பேசினா நேரடியாக அந்த கரண்ட் தாக்கும். எது உயரமாக இருக்கிறதோ அந்த பகுதியை தொடுவதற்கு மின்னல் முயற்சி செய்யும். நம்ம சொன்னது கிடையாது, பெஞ்சமின் பிராங்க்லின் ஆராய்ச்சி பண்ணி சொன்னார். அப்போதானே நம்ம நம்புவோம். அவர் சொன்னார் மின்னல் பற்றி ஆர் இ ஈக்குவல் டு எம்சி ஸ்கொயர்லாம் உருவாக்குனாங்க சயின்டிஸ்ட்டு. அவங்க சொன்னாங்க உயரமான பகுதியை தொடணும். நம்ம அதுக்கு முன்னாடியே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே, ஏன் அதுக்கு முன்னாடியே பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சாச்சு, உயரமான பகுதியை தான் மின்னல் தொடும், அதனால மரத்துக்கு கீழே நிற்காதீங்க, மொட்டை மாடியில் நின்று. அப்போ ஒரு வீட்டில் நாலு குழந்தை இருக்கான்னா மூத்த பிள்ளை தான் உயரமாக இருப்பான். நாலு குழந்தைங்க ரோட்டில் விளையாண்டிட்டு இருக்கிறப்ப மின்னல் மின்னுச்சுன்னா யார் உயரமாக இருப்பா? பெரிய பையன், வீட்டில் மூத்த பையன் தான் உயரமாக இருப்பான். அவனை தான் மின்னல் தாக்கும், அவனை தான் மின்னல் முதல்ல தொடும். அப்போ மின்னல் அவனுக்கு ஒத்துக்காது. அதனால தான் மூத்த பிள்ளைக்கு தலைச்சம் பிள்ளைக்கு இடி மின்னல் ஆகாதுன்னு சொன்னாங்க. எங்கள் தெருவில் ஒருத்தன் சொன்னான், சார் எங்கள் வீட்டில் மூத்த பிள்ளை ரொம்ப குட்டியாக இருக்கிறான், அவனை தொடுமா அப்படின்னு. இதெல்லாம் விதி விலக்கா சிலது இருக்குங்க. மூத்த பிள்ளை குட்டியாக இருந்தானா யார் உயரமாக இருக்கானோ அவனை தான் தொடும். விதி விலக்கா சொன்னப்பட்டது. அதில் விதி விலக்கா சில காரணம் இருக்கலாம். அப்போ உயரமான பசங்க தெருவில் விளையாடாதீங்க, மூத்த பிள்ளைக்கு ஆகாதுன்னு சொன்னதுக்கு எவ்வளோ பெரிய சயின்ஸுங்க. இந்த காரணம் தெரியாமல் இடி மின்னல் மூத்த பிள்ளைக்கு எப்படி தெரியும்? தலைச்ச மின்னல் மின்னலுக்கு தெரியுமா? அதுக்கு காது இருக்குதா? அது எப்படி கேமரா வச்சா பார்க்குதெல்லாம் கேட்குறப்ப நம்மளும் யோசிக்க தெரியாமல் சொல்லிடுறோம். இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா, இனிமே போய் நம்ம அதை சொல்லணும்.
அப்போ அதுக்கு கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்காதுங்க, இதுக்கு என்ன அர்த்தம், என்ன சம்பந்தம்? ஒரு ஊரில் கோயில் இருந்துச்சுன்னா கோயில் உயரமாக கட்டுவாங்க. கோயிலை விட உயரமாக வீடு கட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. கோயிலை விட உயரமாக வீடு கட்டக்கூடாது. ஏன்னா கோயிலில் கோபுரம், ராஜகோபுரம் கட்டுறோம், மேலே கலசம் வைக்கிறோம், விமானத்தில் கலசம் வைக்கிறோம், கலசத்தில் நவதானியங்கள் வைக்கிறோம். பன்னிரெண்டு தான் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த நவதானியம் அங்கே தாக்கு பிடிக்கும், அதோட சக்தியோடு இருக்கும். இடி மின்னல் இப்போ அந்த கலசம் அந்த மின்னலை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி பெற்றிருக்கிறது. பன்னெண்டு வருஷத்துக்கு பவரோடு இருக்கும். அதனால தான் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்ணணும்னு சொன்னது. குறைந்தபட்சம் பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை அதை மாற்றிடுவாங்க. மறுபடியும் கலசத்தை மாற்றி உள்ளார நவதானியங்களை வச்சு மேலே கலசம் வச்சிருவாங்க. அப்போ ராஜகோபுரம் உயரமாக இருக்கிறப்ப மின்னல் மின்றப்ப ராஜகோபுரம் நமக்காக தாங்கிக் கொள்கிறது. கோயில் நமக்கான மின்னலையும் இடியையும் ஆபத்தையும் தாங்கிக் கொள்கிறது. கோயில் உன்னை தாங்கிக்கும், நீ வீட்டில் நிம்மதியாக இருக்கலாம், அதனால கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்காது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்காதுங்கிறது எவ்வளோ பெரிய சயின்ஸ். இடிமின்னல் வந்து தலைச்சமுல்லைக்கு ஆகாதுங்கிறது பெரிய சயின்ஸ் இல்லையா? இதை நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும்.